ஒரு மங்களகரம்ன்றது என்ன மேம், ஒன்றும் இல்லை. வரும்போது நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. நிறைய பெண்கள் வந்து இப்போல்லாம் பூ வைக்கிறது கிடையாது.
ஆமா.
பொதுவாக வந்துட்டு பூ வைக்கணும் அப்படின்றது என்ன விஷயம் அப்படின்னா, நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஆரா கிரியேட் ஆகும்.
ஓகே.
நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய கோபம், நம்மளுடைய கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த பூக்கு இருக்கு. உங்களுக்கு மல்லிகைப்பூ வச்சுக்கிறதா இருக்கட்டும், எந்த பூ வேணால் வச்சுக்கலாம். இந்த பூ தான் இல்லை, வாசனை பூ, வாசனை பூக்கள் ஏதாவது நீங்கள் தரிச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
நமக்கு பிடிச்ச பூ எது வேணாலும் வச்சுக்கலாம்.
அது வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுலாம் வராத தடுக்கும். பொதுவாக வந்துட்டு முருகப்பெருமானுக்கான விஷயங்கள் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. கந்தர் அனுபூதியாக இருக்கலாம், கந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், கந்தகுரு கவசமாக இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிறைய பாடல்கள். அருணகிரிநாதர் வந்து சும்மா வந்து பாடி வைக்க கிடையாது. அவரெல்லாம் வந்துட்டு முருகப்பெருமான் அப்படியே அணு அணுவாக ரசித்து எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு எழுத வச்சதுமே முருகப்பெருமான் தான்.
முருகர் தான்.
ஸோ அவர் நினைச்சாருன்னா நமக்கு உங்களுக்கு பாட தெரியாதா, பாட வைப்பார். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை தேடி வந்த கோல்தான் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இருத்தாலும் சிலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினவே. உங்களால் பாட முடியல, நீங்கள் யூடியூப்ல போட்டிங்கன்னா நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்னு அந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதை போட்டிங்கனாலே போதும். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த ஒரு பாட்டில் உண்டு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
இப்போ ஒரு குடும்ப பெண் வந்து அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு ஜோதிடரா அவங்க என்ன மாதிரியான முறைகள்லாம் பின்பற்றணும், என்ன மாதிரி பூஜைகள் சிம்பிளா வந்து பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்களேன்.
நிச்சயமா மேம். அதாவது இப்போ இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டாலே நான் நான் என்ன சொல்றேன்னா, விட்டு கொடுத்து போயிட்டாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைஃப் வந்து சூப்பர். அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது இருந்துட்டாலே போதும் அப்படின்றப்போ, பொதுவாக வந்துட்டு ஒரு குடும்பம் எடுத்துக்கும் போது, ஏன்னா இவங்களும் மனுஷங்க தானேப்பா, அவங்க மட்டுமே எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா
அதுக்கு ஈவனாக இருக்கக்கூடிய ஆண்களும் அந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு ஃபேமிலின்னு எடுத்துட்டா ஒரு மாட்டு வண்டி எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் ரெண்டு மாடும் ரெண்டு சக்கரமும் நல்லபடியாக ஓடினா தான் வண்டி ஓடும்.
வண்டி ஓடும்.
ஸோ அதில் ஒன்று ஒரு ஆள் வந்து பிசிங்கனாலும் முடிஞ்சு போச்சு. ஸோ இங்கே வந்து ஒருத்தர் மட்டுமே கிவராக இருந்து ஒருத்தர் எப்பயுமே ரிசீவராக இருந்தாலும் கஷ்டம்.
ம்.
ஸோ போத் ஆஃப் வெறும் பெண்களை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி. இது என்னோட குடும்பம், என் மனைவி இங்கே உழைக்கிறா, என்னோட கணவனும் உழைக்கிறான், நான் அவங்களுக்காக இருக்கேன், நான் அவங்களுக்காக இருக்கேன்ற அளவுக்கு உண்மையான ஒரு உணர்வுகள் உணர்வுகள் ரீதியாக அவங்களுக்கு இருந்தாலே போதுமானது. இன்னொன்று வந்துட்டு நம்ம வீட்டில் பெருசாக வந்துட்டு இதை பண்ண வேணாம், இதை பண்ணக்கூடாது, ரிஸ்ட்ரிக்ஷன்றதை திணிக்காமல் இருக்கணும். ஒருத்தருக்கு உட்காந்து உட்காந்து பேசினா முடியக்கூடிய விஷயம். ஒருத்தர் என்னோட கருத்துக்களை வந்து உங்ககிட்ட திணிக்கிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னாலும் கஷ்டம். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த கருத்து பரிமாற்றங்கள்ன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களா இருந்துச்சு அப்படின்னாலே இங்கே பிரச்சனைக்கான வேலையே கிடையாது. முக்கால்வாசியான நிறைய குடும்பங்கள் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கான என்ன ரீசன் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பிரச்சனையே. உட்காந்து பேசுறதுக்கான நேரம் கிடையாது. இன்னொன்று வந்து ஒருத்தருடைய கருத்துக்களை வந்து இன்னொருத்தர் கூட திணிக்கிறாங்க.
இதுதான் ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் பெட்டராக இருக்கும். எப்பயுமே பாருங்களேன், ஒரு ஆண் கூட வெளியில் போய் சண்டை போட்டு வந்தாங்கன்னா கூட வீட்டில் வந்தோடனே மனைவி பிள்ளைங்களை பார்த்தோன்னே கொஞ்சம் ஒரு மனநிலை அமைதிக்கு வருவாங்க. ஐயோ என் ஒய்ஃப் முன்னாடி அவங்க பயப்படுற ஒரே ஆள் யாருன்னா மனைவி.
ஆமா,
பயம்ன்றதை விட அவங்க மேலே ஒரு பாசம்.
அது ஒரு அன்பான ஒரு இது,
ம் அது அது வந்து எப்படின்னா அது சொல்ல முடியாத ஒரு பாசம்னு வச்சுக்கோங்க.
அம்மா கிட்ட இருக்க மாதிரி ஒரு பயம்.
கண்டிப்பா இந்த சூரிய சார் படத்துல கூட பார்த்துருப்போம், அவருக்கு தண்ணி அடிக்கலன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை போட்டுட்டு வருவார்ல, அந்த மாதிரி தான். நீங்க என்ன பண்ணாலும் இங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா.
அங்க வந்து பெரிய ஜீனியஸ் அவங்க, அந்த மாதிரி தான். ஸோ இவங்க இந்த ஒரு பையன் வந்து வெளியில ஆக்ரோஷமா இருந்தா கூட வீட்டுக்கு வந்தோடனே ஒரு அமைதித்தன்மை வரணும் அப்படின்னா அந்த மனைவி எப்படி இருப்பாங்கன்னா மங்களகரமா இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்றதான். ஒரு மங்களகரம்ன்றது என்ன மேம், ஒன்றும் இல்லை, வரும்போது நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. நிறைய பெண்கள் வந்து இப்பெல்லாம் பூ வைக்கிறது கிடையாது.
ஆமா.
பொதுவாக வந்துட்டு பூ வைக்கணும் அப்படின்றது என்ன விஷயம் அப்படின்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஆரா கிரியேட் ஆகும்.
ஓகே,
நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய கோபம், நம்மளுடைய கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த பூக்கு இருக்கு. ஏன் வந்து ஒரு காலத்துலலாம் வந்து பெண்கள் அவங்க வந்து மல்லிகைப்பூ தரிக்கணும், டெய்லி வந்து தலைவாரி பூ வைக்கணும் ஏன் சொன்னாங்க அப்படின்னா அதான் ரீசன். ஸோ பூவுக்கு வந்து அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. நமக்கு வந்து ஒரு அது அந்த ஸ்மெல்லு இருக்கட்டும், நம்மளை வந்துட்டு பயங்கர டென்ஷனாக இருந்தால் கூட அந்த டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணும். இதெல்லாம் அதனால தான் நான் வந்து பூ வச்சுக்க சொல்லி சொல்லி சொல்கிறாங்களே. இப்போ பாருங்களேன், நம்ம கோயிலுக்கு போகிறோம், அந்த இடத்துல அந்த கற்பூர வாசனை, அதே மாதிரி வந்துட்டு மங்களகரமான பொருட்களுடைய நிலை, அந்த பூவோனுடைய மனம், அந்த இடத்துக்கு போகும்போது நமக்குள்ள ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகுது.
மைண்ட் மாறிடும்.
நிறைய வந்துட்டு இப்போல்லாம் பர்ஃப்யூம்ஸ் வீடெல்லாம் பார்க்க நிறைய வீடுங்களில் ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸ்க்குள்ள வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது, அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்குன்றாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி.
ம்.
ஸோ அது மாதிரி தான் பெண்கள் வந்துட்டு ஈவினிங் ஆனால் கொஞ்சம் கணவர் வர நேரத்துக்கு ஒரு பூ வச்சுட்டு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது அவங்களோட அவங்களுக்கும் ஒரு எனர்ஜி லெவல் சேஞ்ச் ஆகும், மைண்டு வந்து சேஞ்ச் ஆகும், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஒரு நாள் ஃபுல்லாக உழைக்கிறோம், அன்றைக்கி டேயில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. இது வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ தான். உங்களுக்கு மல்லிகைப்பூ வச்சுக்கிறதா இருக்கட்டும், எந்த பூ வேணால் வச்சுக்கலாம், இந்த பூ தான் இல்லை, வாசனை பூ, வாசனை பூக்கள் ஏதாவது நீங்கள் தரிச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
நமக்கு பிடிச்சப்போ எது வேணாலும் வச்சுக்கலாம்.
அது வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளாக வராத தடுக்கும். முத முதல் ரீசன் வீடை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறது. அதே மாதிரி வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய வீட்டுக்கு தேவையில்லாத பொருள்லாம் வாங்கி குவிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள்ன்றதை விட உங்களுக்கு இந்த டெக்கரேஷன்ற மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு இடத்துக்கு பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் இந்த இடத்துல.
ஆமா, இப்போ ஆன்லைன்ல எல்லாம் வாங்கி வாங்கி குவிச்சு வச்சிருவோம்.
ஆமாம், அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் மட்டும் அது ஒரு அளவோட வாங்கிக்கிட்டு, இந்த இடத்துல ஒரு எனக்கு ஒரு புத்தர் இருக்குது, இந்த தண்ணி சவுண்ட் கேட்குது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கான ஒரு வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுறது. இதுவே இருந்தாலும் ஒரு மைல்டாக இருந்துச்சுனாலே போதும், குடும்பமும் நீ நீட்டாக நல்லபடியாக போகும், நமக்கும் தேவையில்லாத டென்ஷன் இருக்காது. நாள் ஃபுல்லாக அவங்களும் உழைக்கிறாங்க, நம்மளும் உழைக்கிறோம், இந்த நேரத்துக்கு ஒரு டென்ஷன் வரும்ல, கோவம் வரும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது வந்து இந்த வாசனை திரவியங்களுக்கு உண்டு.
கண்டிப்பா. ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் கண்டிப்பா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்புறேன். இவ்வளோ நேரம் வந்து எனக்கு நிறைய கேள்விகளுக்கு பொறுமையா தெளிவா புரியிற மாதிரி பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு தெரியும் நீங்க எவ்வளவு பிஸியா இருக்கீங்கன்னு. எனக்காக நேரம் ஒதுக்கி எங்க சேனலுக்காக வந்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
இறுதியா எங்க நேயர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
பொதுவாக வந்துட்டு முருகப்பெருமானுக்கான விஷயங்கள் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. கந்தர் அனுபூதியாக இருக்கலாம், கந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், கந்தகுரு கவசமாக இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிறைய பழக்கம். அருணகிரிநாதர் வந்து சும்மா வந்து பாடி வைக்க கிடையாது. அவரெல்லாம் வந்துட்டு முருகப்பெருமான் அப்படியே அணு அணுவா ரசிச்சு எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு எழுத வச்சதுமே முருகப்பெருமான் தான்.
முருகர் தான்.
ஸோ அவர் நினைச்சாருன்னா நமக்கு உங்களுக்கு பாட தெரியாதா பாட வைப்பார், எழுத தெரியாதா எழுத வைப்பார். அவரை பற்றின விஷயங்கள் வேணுமா எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைகள் தான். நான் நம்ம வந்து பொதுவாக ஜாதக ரீதியாக எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நான் வந்து நிறைய பேருக்கு சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, கந்தர் அலங்காரத்தில் வந்து ஒரு பாடல் இருக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை தேடி வந்த கோல்தான் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசன் இருத்தாலும் சிலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினவே. இந்த ஒரு வார்த்தையை மட்டும், இந்த ஒரு பாடலை மட்டும் சொன்னால் போதும், நிச்சயமாக நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு உண்டு. ஸோ அதை வழிப உங்களை வந்து முருகப்பெருமானை வழிபடும் போது இந்த ஒரு பாடலை மட்டும் பாடினா போதும், அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டு. இது மட்டும் இல்லாமல் எனக்கு சரவண பவன் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி சரவண பவனை வந்து ஒரு ஒரு நாளைக்கு, அதாவது கந்தசஷ்டி கவச கவசத்தை வந்து முப்பத்தாறு முறை படிச்சோம்னா நமக்கு அவ்வளோ பெரிய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும்ன்ற ஒரு தன்மை உண்டு.
ஓகே,
ஸோ அது முப்பத்தாறு முறை யாரும் படிக்க முடியாது. ஸோ சரவண பவன் இருக்கும் பார்த்தீங்களா, அதனுடைய நிலைகளை வந்து அப்படி அப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொரு எழுத்தாக எடுத்து பின்னாடி பின்னாடி போட்டு நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா சரவண பவ அப்படின்னு ஒரு வரும். அதுக்கப்புறம் அந்த சரவண ரவண பவ அப்படின்னு வரும், ரவண பவசன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களையும் பின்னாடி போட்டு எழுதுன்னு ஒரு ஆறு முறை நம்ம எழுதுவோம். ஆறு முறை சொன்னாலும் சரி, அந்த வார்த்தை வந்து முப்பத்தாறு முறை சொன்னதுக்கான ஒரு நிலை கிடைச்சிரும்.
பலன் கிடைச்சிரும்.
அப்போ முப்பத்தாறு முறை நீங்கள் இந்த கந்த சஷ்டி கவசம் படிச்சிட்டீங்க, அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய அற்புதங்கள் நடக்கும்னு பார்த்துக்கோங்க நிச்சயமா.
எவ்வளவு சிம்பிளா இருக்குல்ல.
அப்போ முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு ரொம்ப அழகான ஒரு இது விஷயம்னா, அந்த கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத நோய் பிரச்சனை இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களால் பாட முடியல, நீங்கள் யூடியூப்ல போட்டிங்கன்னா நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்னு அந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதை போட்டிங்கனாலே போதும். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த ஒரு பாட்டில் உண்டு.
ஓகே, எல்லா நட்சத்திரக்காரர்களும் இந்த ஒரு பாட்டை வந்து இது பண்ணா போதும்.
இருபத் நிச்சயமா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காரங்களும் சரி, இந்த ஒன்பது அதாவது பன்னெண்டு ராசி கட்டமும் சரி, இந்த கிரகங்களும் சரி, கிரகத்தினால வரக்கூடிய பிரச்சனை, நட்சத்திரத்தினால வரக்கூடிய பிரச்சனை, மற்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க இது இது ஒண்ணு படிச்சீங்கனாலே போதும், எல்லாமே கிளியர். இதை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. ஆனா எந்த ஒரு மந்திரம் எடுத்தாலுமே தொடர்ந்து இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்ற ஒரு வரைமுறையை நீங்க ஃபாலோ பண்ணணும்.
அது கண்டிப்பா பண்ணணும்.
நிச்சயமா நீங்க ஒரு விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து கேட்கும்போது என்ன ஆகும், நடக்கும்.
கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்.
அப்போ ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய தன்மைக்கு நம்ம வந்து ஆட்படணும். நம்பிக்கை வேணும் முதல்ல. இவங்க ஏதோ சொல்றாங்க, அப்ப இன்னைக்கு ஒரு நாள் நான் ஃபாலோ பண்றேன், நாளைக்கு தூக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு தொடர்ந்து ஒரு விஷயத்த நம்புறீங்க அப்படிங்கும்போது ஒரு ஆள் மனசுலேருந்து அந்த விஷயத்த நம்பணும். இருபத்தொரு நாள் என்னால் முடியாதுங்க, நாற்பத்தெட்டு நாள் முடியாதுங்க, இருபத்தொரு நாள் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கான ரிசல்ட்ஸ் என்னன்றது. நிச்சயம்
கண்டிப்பா ரொம்ப சிம்பிளா இருக்கு. இதை வந்து நம்மளால ஃபாலோ பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு இருக்கும்? நிச்சயமா நானும் இதை ட்ரை பண்றேன்.
நிச்சயமா கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
நன்றி.